ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்திங்கன்னா 15 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. ஃப்ளூட், புல்லாங்குழல். கண்டிப்பாக புல்லாங்குழல், ஃப்ளூட் வாசிக்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா உங்களுடைய திறமைகளை கண்டிப்பாக கரெக்ட் வேல எடுத்துகிட்டு போங்க. ஸோ ஏன் வந்து சொல்கிறேன்னா, வாய்ப்புகள் வந்து நிறைய காத்து கொண்டுட்ருக்கு. ஸோ நிறைய காம்படிஷனான ஒரு போட்டியாளர்கள் அதிகமான இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும். So engineering, doctor, so police, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் ஒரே டிபார்ட்மெண்ட்டில் போகாமல் உங்களுக்குன்னு ஏதாவது டேலண்ட், உன்னை பற்றி யோசி, உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு டேலண்ட் இருந்ததுன்னா அதை வந்து திங்க் அபவுட் your self, யோசித்து அதை சிந்தித்து செயல்படுங்க. ஸோ ஃப்ளூட் வாசிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா புல்லாங்குழல் அதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும். ஸோ அவங்க அவங்க திறமையை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல வாய்ப்புகள் நிறைய காத்து கொண்டு இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக போயிட்டு நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஏன் இது வந்து சொல்கிறேன்னா, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பேர் வந்து விண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியன் விண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு பேர். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. நல்ல ஒரு சாங்குங்க. அந்த ஃப்ளூட் வாசிக்கும் போது it's very memorable. அந்த இசையை கேட்கும்போது நீங்களே உங்களை ரசித்து மெய் மறந்து கேட்பீங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி டேலண்டான உங்களுக்குள்ள டேலண்ட் இருந்துச்சுன்னா உன்னை பற்றி யோசி, think about yourself. So இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.